வணக்கம். ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சத்யநாராயணன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கு வங்க மாநிலத்தில் மூன்றாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டின் பாதுகாப்பில் எல்லை காவல் படையினரின் பணி அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா பாராட்டியுள்ளார். உலகளாவிய சுகாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா உறுதி பூண்டுள்ளதாக மத்திய சுகாதார குடும்ப நலத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐம்பத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருணை அருங்காட்சியகத்தை இன்று திறந்து வைக்கிறார். சீன ஹாங்சோவில் நடைபெறும் பி டபிள்யூ எஃப் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கு வங்க மாநிலத்தில் மூன்றாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். வராஜாகுலி கிருஷ்ணா நகர் இடையேயான அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூர நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை உள்ளிட்ட விரிவாக்க பணிகளால் கொல்கத்தா சிலிகுரி இடையேயான பயண நேரத்தை இரண்டு மணி நேரமாக குறைப்பதுடன் பாதுகாப்பான விரைவான போக்குவரத்து சேவை உறுதி செய்யப்படும். இப்பகுதியின் பொருளாதார வளர்ச்சியை அதிகரித்து சுற்றுலாவை மேம்படுத்தவும் இது வகை செய்யும். தொடர்ந்து ராணாகட்டில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் பிரதமர் அசாமில் குஹாட்டி சர்வதேச விமான நிலையத்தின் புதிய முனையம் உட்பட பதினைந்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். எல்லை பாதுகாப்பு படையினர் தேச பாதுகாப்பு அரணாக திகழ்வதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்திய எல்லை காவல் படை சசத்திர சீமாபல் அமைப்பின் நிறுவன நாள் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி அவர் வெளியிட்ட செய்தியில் இப்படையினரின் சேவை, தியாகம் மற்றும் தன்னிகரற்ற பணித்திறனை இப்படையினர் வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார். சவால்கள் நிறைந்த எல்லைப்பகுதிகளில் விழிப்புணர்வுடன் இப்படையினர் செயலாற்றுவதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வெளியிட்ட செய்தியில் எல்லைப்பகுதிகளில் குற்ற செயல்கள் மற்றும் ஊடுருவலை தவிர்க்க இவ்வீரர்கள் முனைப்புடன் பணியாற்றுவதாக பாராட்டியுள்ளார். தேச கட்டமைப்பிலும் நாட்டின் பாதுகாப்பிலும் இப்படை வீரர்களின் பணி அளப்பரியது என்று அமைச்சர் புகழாரம் சூட்டினார். ஜவுளித்துறையில் ஆராய்ச்சியின் அவசியத்தை மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெறும் ஜவுளி ஆராய்ச்சி அமைப்பின் முதலாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர் ஜவுளி உற்பத்தி துறையில் நவீன புத்தாக்கங்கள் அதிகரித்து வரும் இந்நிலையில் மேம்பட்ட ஆராய்ச்சி அவசியம் என்று குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இத்துறையில் நவீன தொழில்நுட்ப நடவடிக்கைகளுக்கு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அமைச்சர் கூறினார். உலகளாவிய மற்றும் மண்டல அளவிலான சுகாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா உறுதி பூண்டுள்ளதாக மத்திய சுகாதார குடும்ப நலத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் புதிய சுகாதார மையத்தை இன்று பார்வையிட்டு பேசிய அவர் இந்த மையம் தென்கிழக்கு ஆசிய மக்களின் சுகாதார மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகளை ஒருங்கிணைந்து நிறைவேற்றும் என நம்பிக்கை தெரிவித்தார். உலகளாவிய பொருளாதாரம் மற்றும் அரசியலில் புரட்சிகரமான மாற்றங்கள் உருவாகியுள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புனே சிம்பயாசிஸ் நிகர்நிலை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் இன்று உரையாற்றிய அவர் நாடுகளுக்கிடையே வர்த்தகம், எரிசக்தி, ராணுவ பாதுகாப்பு, வளங்கள், தொழில்நுட்பம் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் அதிகார பகிர்வு மாற்றங்களை சந்தித்து வருவதாக கூறினார்.
இந்தியா போன்ற மிகப்பெரிய பொருளாதார சக்திகள் வலுவான நவீன உற்பத்தி திறன்களை அதிகரிப்பதுடன் சவாலான தொழில்நுட்பங்களை ஈடு செய்வதன் அவசியத்தை அவர் சுட்டிக்காட்டினார். உலகமயமாக்கலின் தாக்கம் நாடுகளின் அடிப்படை கொள்கை மற்றும் செயலாற்றும் திறனை மாற்றியுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். உலகின் மூன்றாவது பெரிய உள்நாட்டு விமான போக்குவரத்து சந்தையாக இந்தியா திகழ்வதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் பயணியர் போக்குவரத்து ஒன்பது சதவிகிதமும் சரக்கு போக்குவரத்து இரண்டு புள்ளி ஒன்பது சதவீத கூடுதல் வளர்ச்சியை கண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. விமான பயணிகளின் பாதுகாப்பிற்கு உயர் முன்னுரிமை வழங்கப்படும் என கூறியுள்ள அமைச்சகம், கடும் மூடுபனி நிலவும் சூழலில் அனைத்து விமானங்களும் சரியான நேரத்தில் இயங்குவதை உறுதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டிற்கான மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை வரும் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் மக்கள் தங்கள் விருப்பங்களையும் ஆலோசனைகளையும் தெரிவிக்குமாறு மத்திய அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் நாட்டின் ஒட்டுமொத்த மேம்பாடு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு கோரப்படும் இத்தகவல்களை மைகவ் டாட் இன் இணையதளத்தின் மூலம் பொதுமக்கள் தெரிவிக்கலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரண்டு நாள் பயணமாக இன்று நெல்லை சென்றடைந்தார். நெல்லை பொருணை ஆற்றங்கரையில் ஐம்பத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகத்தை இன்று மாலை திறந்து வைக்கும் அவர், திருநெல்வேலியில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை நாற்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்கு பயனாளிகளுக்கு வழங்குகிறார். ஐநூற்று முப்பத்தி எட்டரை கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற பணிகளை தொடக்கி வைக்கும் முதலமைச்சர் பல்வேறு புதிய பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். நாகை துறைமுகத்தில் பள்ளி மாணாக்கருக்கான பாய்மர படகு பயிற்சி முகாமை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். வார விடுமுறை நாட்களில் இப்பயிற்சி அளிக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை துறைமுகத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் பாய்மர படகு குழாம் பயிற்சி முகாமினை மாநில துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த பாய்மர படகு பயிற்சி முகாமில் பத்து வயது முதல் பதினைந்து வயது வரையிலான பள்ளி மாணவ மாணவிகள் பயிற்சி பெற முடியும். நாகை மாவட்டத்தினை சேர்ந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகள் இலவசமாக பயன்பெறலாம். பயிற்சியானது வார விடுமுறை நாட்களான சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்களில் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக தற்போது ஐந்து படகுகள் நாகை துறைமுக வளாகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த பாய்மர படகுகள் பயிற்சிக்காக ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சிக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
தமிழகத்தின் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர் சிறப்பு முகாம் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு பின்னர் நேற்று வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட தகுதியுடைய வாக்காளர்கள் விண்ணப்பிக்க ஏதுவாக அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி வரை சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இம்முகாம்கள் நடைபெறுகின்றன. வரும் ஒன்றாம் தேதி பதினெட்டு வயது பூர்த்தி அடைபவர்கள் வாக்காளர் பட்டியலில் புதிதாக இடம்பெறவும் இதில் விண்ணப்பிக்கலாம். திருச்சி, தென்காசி உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் விடுபட்ட வாக்காளர்கள் இந்த கால அவகாசத்தை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். காப்புரிமைகளை பதிவு செய்வதில் தமிழகம் நாட்டிலேயே முதன்மையாக விளங்குவதாக அரசு தெரிவித்துள்ளது. தேசிய அளவில் தமிழகத்திலிருந்து மட்டும் பதினைந்தாயிரத்து நானூற்று நாற்பது அறிவுசார் காப்புரிமைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாநிலத்தில் கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சி பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு வருவது, கல்வி நிறுவனங்கள் தொழில்துறையினருக்கு இடையே ஒருங்கிணைந்த சூழல் நிலவுவதை இது எடுத்துரைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் மாவட்டத்தில் சுகாதாரம், குடிநீர் வடிகால் வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மகளிர் சுய உதவிக்குழுவினரின் மாநில அளவிலான உணவு திருவிழா சென்னையில் நாளை தொடங்குகிறது. பெசன்ட் நகர் கடற்கரையில் நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த உணவு திருவிழாவில் செட்டிநாட்டு உணவுகள், திருவாரூர் பனை தின்பண்டங்கள், திருச்சி வரகு பிரியாணி, நீலகிரி தேநீர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களின் பிரத்யேக உணவு வகைகள், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் உள்ளிட்டவை இடம்பெறும். இந்திய நாட்டிய விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாமல்லபுரத்தில் நாளை தொடங்குகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் இந்திய நாட்டிய விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாளை துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இவ்விழாவில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து நாட்டிய கலைஞர்கள் பங்கு பெற்று பரதநாட்டியம், ஒடிசி, கதகளி, குச்சிப்புடி, மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெற உள்ளது. இவ்விழாவில் உள்ளூர் மற்றும் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி சுரேகா.
திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் மகிழம், வகுளம், அரளி உள்ளிட்ட பல்வேறு மரக்கன்றுகள் நடும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடைபெற்று வருகின்றன. பக்தர்கள் ஓய்வெடுக்க வசதியாக கோவில் கடற்கரையின் கீழ் பிரகாரம், வடக்கு பிரகாரம், ஆனந்த விலாச மண்டபம் பகுதி சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மகிழும் மரம், இலஞ்சி, வகுளம், மகிழம்பூ, அரளி உள்ளிட்ட பல்வேறு விதமான மரக்கன்றுகள் நடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த மரக்கன்றுகள் நடுவது பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
சீன ஹாங்சுவில் நடைபெறும் பி டபிள்யூ எஃப் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை சீனாவின் லியாங் we Wangchang இணையை இன்று எதிர்கொள்கிறது. துபாயில் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை ஆடவர் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் நாளை இந்தியா பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கு வங்க மாநிலத்தில் மூன்றாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டின் பாதுகாப்பில் எல்லை காவல் படையினரின் பணி அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா பாராட்டியுள்ளார்.
உலகளாவிய சுகாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்த இந்தியா உறுதி பூண்டுள்ளதாக மத்திய சுகாதார குடும்ப நலத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருணை அருங்காட்சியகத்தை இன்று திறந்து வைக்கிறார். சீன ஹாங்சுவில் நடைபெறும் பி டபிள்யூ எஃப் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.